கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம எஸ்றாவில் பார்த்துட்ருக்குறோம். எஸ்றாவில் பெர்சியா ராஜாவாகிய அர்தஸ்டா ராஜா காலத்தில் Ezra வந்து பாபிலோனில் சிறைபிடிக்கப்பட்டு போய் நிறைய பேர் இருந்தாங்கல்ல, அந்த காலத்தில் Ezra அங்கேருந்து என்ன செய்கிறான், எருசலேமுக்கு வருகிறான். வர்ற வேளையில் அவனோட நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அழைத்து கொண்டு வர்றான். அந்த அட்டவணையெல்லாம் நம்ம என்ன செஞ்சோம், 7வது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம், யார் யாரெல்லாம் அழைச்சிட்டு வந்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து 8வது அதிகாரத்தில் வந்து என்ன செய்யறோன்னா, இவங்க வந்து எல்லாரும் என்ன செய்கிறாங்க, வரும்போது அகவா நதி அண்டையில் என்ன செய்கிறாங்க, அகவா நதி அண்டையில் ஜனங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்ன செய்கிறாங்க, 3 நாள் தங்கி இருக்கிறாங்க. அந்த பெர்சியா ராஜா காலத்தில் பாபிலோன்லேருந்து சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் மீண்டு வரும்போது 3 நாட்கள் என்ன செய்கிறாங்க, எஸ்றாவோட சேர்ந்த மக்கள் தங்கி இருக்கிறாங்க. அங்கே தங்கி இருக்கும்போது ஆசாரியர்கள் லேவியர்களை வந்து பார்வையிடுறாங்க. அதில் ஒரு ஆசாரியர்கள் லேவியர்கள் கூட என்ன செய்யலை, இவங்களோட வரல. வராததுனால திரும்ப அவங்க என்ன செய்கிறாங்க, ஜனங்களை அழைக்கிறாங்க. ஜனங்களை அழைத்து இவங்க ஏன் வரலன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. விசாரித்த பிறகு திரும்ப அவங்கள என்ன செய்கிறாங்க, அழைக்கிறாங்க. அழைத்தின்படி அவங்க இவங்களோட என்ன செய்கிறாங்க, வராங்க. ஆனால் வந்து இவங்க வந்து போகிறதுக்காக என்ன செய்கிறாங்க, இப்போ வந்து உபவாசம் 3 நாட்கள் அந்த அகவா நதி அண்டையில் எல்லாரும் ஒன்றாக கூடுனாங்கன்னு சொல்லி பார்த்தோம். திரும்ப அந்த அகவா நதி அண்டையில் 3 நாள் என்ன செய்கிறாங்க, உபவாசத்தை கூடுறாங்க. உபவாசம் இருந்து அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஆனால் எருசலேமுக்கு போகணும். போகும்போது சத்துரு கையில் விலக்கி உங்களுக்கு பாதுகாப்புக்காக இவங்க என்ன செய்யல, ராஜாவிடத்துல சேவகர்களையும் கேட்கல, குதிரை வீரர்களையும் கேட்கல. கேட்குறதுக்கு எஸ்றாவுக்கு வெக்கமாக இருந்துச்சுன்னு போட்டிருக்கு. அதனால Ezra என்ன செய்யல, கேட்கலையாம். ஆனால் வந்து தேவனுடைய கரம் வந்து எஸ்றாவோடு இருந்ததுனால காரியங்கள் என்னென்னலாம் காரியங்கள் கேட்குறானோ எல்லா காரியங்களையும் கர்த்தர் என்ன செஞ்சார், நன்மையாக செய்து முடித்தார். அப்படி செய்து முடித்ததுனால அவங்க என்ன செய்கிறாங்க, இப்போ அங்கேருந்து உபவாசம் இருந்து முடிச்சிட்டு திரும்ப இவங்க என்ன செய்கிறாங்க, கர்த்தரை வந்து தேடுறாங்க. கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணுறாங்க. விண்ணப்பம் பண்ணும்போது என்ன செய்கிறாங்கன்னா, 12 இப்போ ஆசாரியர்கள் தலைவர்களில் 12 பேர், அவர்கள் சகோதரர்களில் 10 பேர், இவங்களெல்லாம் பிரித்தெடுத்து இவங்க என்ன செய்கிறாங்க, வெள்ளி பொண்ணு பனிமுட்டுகள் இதெல்லாம் நிறுத்து கொடுக்குறாங்க. கொடுத்து நீங்கள் இதை என்ன செய்கிறாங்க, நீங்கள் இதை வச்சுக்கோங்க, இது வந்து என்ன செய்யுது, பரிசுத்தமான பொருள், அதனால் நீங்கள் என்ன செய்யுது, கர்த்தருக்கு பரிசுத்தமானது, அதனால் பரிசுத்தமான பொருளை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இஸ்ரேல் வம்ச தலைவர்களுக்கு முன்பாக அதை ஒப்புவிக்க மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, விழிப்பாக இருந்து இதை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி Ezra சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அதை வந்து என்ன செய்கிறாங்க, ஆசார் லேவியர்கள் அந்த வெள்ளி பொண்ணு பனிமுட்டுகளெல்லாம் என்ன செய்கிறாங்க, எருசலேமுக்கு தேவனுடைய ஆலயத்துக்கு என்ன செய்கிறாங்க, கொண்டு போகும்படிக்கு அதை நிறுத்து வாங்கிட்டாங்க.
நிற்காமல் இருந்துச்சு. இப்போ நிறுத்து அவங்க என்ன செய்கிறாங்க, எடை போட்டு நிறுப்பாங்கள, அது நிறுத்து வாங்கி கொண்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எருசலேமுக்கு போக முதலாம் மாதம் 12ஆம் தேதியில் அகவா நதியை விட்டு என்ன செய்கிறாங்க, இவங்க பயணம் புறப்படுறாங்க. அகவா நதியிலேருந்து 3 நாள் தங்கியிருந்தாங்க. அது 3 நாள் தங்கியிருந்து உபவாசம் இருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அந்த அகவா நதியை விட்டு புறப்பட்டு எருசலேமுக்கு என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. ஆனால் தேவனுடைய கரம் வந்து இவங்க மேலே இருக்கிறது. தேவனுடைய கரம் இருக்கிறதுனால கர்த்தர் என்ன செய்றாரு, இவங்க போகிற வழியிலலாம் சத்துருக்கள் கையிலிருந்து இவங்களை என்ன செய்றாரு, விடுவிக்கிறார். சத்துருக்கள் கைக்கு, இந்த பதி விரிக்கிறவங்களுடைய கைக்கெல்லாம் இவங்களை என்ன செய்றாரு கர்த்தர் விலக்கி என்ன செய்றாரு, இவங்களை பாதுகாக்கிறார். இப்படியே இவங்க என்ன செய்றாங்க, நிறைய எருசலேமுக்கு என்ன செய்றாங்க, இப்போ வராங்க. எருசலேமே வந்து என்ன செய்றாங்க, அங்கேயும் வந்து 3 நாட்கள் என்ன செய்றாங்க, தங்கி இருக்கிறாங்க. 3 நாள் தங்கி இருக்கிறாங்க. 4ஆம் நாளில் என்ன செய்கிறாங்கன்னா, வெள்ளி அந்த பொன்னு பனிமுட்டுகள்லாம் கொண்டு வந்தாங்களா. இது வந்து தேவனுடைய ஆலயத்தில் ஆசாரியனாகிய உரியாவின் குமாரன் மெரதாத் கையிலும் பினெகாசின் குமாரன் எலியாசாரின் கையிலும் என்ன செய்றாங்க, இதை வந்து நிறுத்து கொடுக்குறாங்க. நிறுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் யெசுவாவின் குமாரன் யோசபாத்து, பின்னின் குமாரன் ஓபதியா என்கிற லேவியரும் அவர்களோடு கூட என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அந்த நிறையெல்லாம் அக்காலத்தில் என்ன செய்து எழுதப்பட்டுச்சு, இவ்வளவு நிறுத்து கொடுத்தோம், இவ்வளவு இருக்குன்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து சிறைப்பட்டு மீண்டவர்கள் என்ன செய்கிறாங்க, இப்போ கர்த்தருக்கு வந்து என்ன செய்கிறாங்க, சர்வாங்க தகன பலியாக இஸ்ரவேல் அனைத்திலும் 12 காளைகள், 96 ஆட்டுக்கடாக்கள், 77 ஆட்டுக்குட்டிகள், பாவ நிவாரண பலிக்காக 12 வெள்ளாட்டுக்கடாக்கள், இதெல்லாம் என்ன செய்கிறாங்க, பலியிடுறாங்க. சிறையிலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்டு வந்தவங்க அந்த 4 நாட்கள் இதெல்லாம் பலியிடுறாங்க. பலியிட்டுட்டு இது வந்து கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக என்ன செய்கிறாங்க, செலுத்தி முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜாவின் சன்னத்துக்கு நதியில் இப்புறத்துக்கு ராஜாவின் தேசாதிபதி அதிகாரிகள் கையில் ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்பொழுது அவர்கள் ஜனங்கள் எல்லாரும் தேவனுடைய ஆலயத்துக்கு என்ன செஞ்சாங்களாம், உதவியாக இருந்தாங்களாம். இது வந்து 8வது அதிகாரத்தில் போட்டிருக்கு. அடுத்தல 9வது அதிகாரத்தில் என்னதுன்னா, இப்போ இதெல்லாம் செய்து முடிச்சாச்சு, இந்த சர்வாங்க தகன பலியெல்லாம் செலுத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரபுக்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, எஸ்றாட்ட வர்றாங்க. இஸ்ரேல் ஜனங்கள், ஆசாரியர்கள், லேவியர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, கர்த்தரால் விலக்கி விடப்பட்ட கானானியர், ஏத்தியர், எபூசியர், பெரிசியர், கிர்காசியர், அம்மோனியர், இப்படிப்பட்ட வந்தான ஜாதிகள் இருக்காங்களா, இந்த ஜாதிகளோடு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்களும் ஆசார் லேவியர்களும் அருவருப்பான காரியங்களை என்ன செய்கிறாங்க, செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அருவருப்பான காரியங்களை செய்திருக்கனால இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த தேசத்து ஜனங்களுக்கும் அவர்களுடைய அருவருப்புகளுக்கும் இவங்க விலகி இருக்கலாம். அந்த ஜாதி மக்கள் எப்படி அருவருப்புகளை செய்கிறாங்களோ அந்த அருவருப்புக்கு அதிகாரிகள் பிரபுக்கள்லாம் விலகி இருக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படின்னா, அவரோட குமாரத்திகளில், ஏன்னா இவங்களோடு இந்த கானானியர், ஏத்தியர், பெரிசியர், எபூசியர் இவர்களோடு என்ன செய்யக்கூடாது, ஐக்கியம் வைக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இவங்களோட என்ன செஞ்சுட்டாங்க, இவங்க வந்து லேவியர்கள் ஆசிரியர்கள்லாம் யார், பரிசுத்தமானவர்கள். இந்த பரிசுத்தமானவர்கள் என்ன செய்கிறாங்க, தங்க வித்தை கொண்டு என்ன செய்கிறாங்க, கொண்டு கொடுத்துட்டாங்க. அதனால வித்தை கொடுக்குறாங்க என்னன்னா, அங்கே என்ன செஞ்சுட்டாங்க, அங்கே உள்ள பெண்களை என்ன செய்கிறாங்க, இவங்க திருமணம் முடிச்சிட்டாங்க. அவர்களும் அவருடைய குமாரர்களுக்கும் என்ன செய்கிறாங்க, அங்கே பெண்களை கொண்டுட்டாங்களாம். அதனால் பரிசுத்த வித்து என்ன செஞ்சுட்டுனா தேசத்து ஜனங்களோடு என்ன செஞ்சுட்டு கலந்துருச்சு.
அதனால் இதுக்கு வந்து பிரபுக்கள் அதிகாரிகளும் அந்த அந்த குற்றத்தில் என்ன செய்கிறாங்க, அவங்க இவங்க கையும் குற்றத்தில் முந்தினதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த வர்த்தமானங்கள்லாம் யார், எஸ்ராட்ட வந்து இவங்க சொன்ன உடனே Ezra அந்த வார்த்தைகளெல்லாம் கேட்ட உடனே என்ன செய்றான், தன்னுடைய வஸ்திரங்களையும் கிழித்து தன்னுடைய சால்வையும் கிழித்துட்டான். கிழித்துட்டு மாத்திரமில்லை, தன்னுடைய தலைமயிறு தன்னுடைய தாடியில் உள்ள மயிறு எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான், பிடுங்கிட்டான். பிடுங்கிட்டு என்ன செய்றான், ஒரு திகைத்து உட்கார்ந்துருக்கிறான். ஏன்னா எதற்காக அப்படின்னா, இப்போ சிறையிருப்பிலிருந்து வந்தவர்களுடைய குற்றத்தின் நிமித்தமும் இஸ்ரவேலுடைய தேவனின் வார்த்தைகளுக்கு நடுங்கிற யாவரும் என்ன செய்றாங்க, இப்போ எஸ்ராவோட கூடி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் Ezra என்ன செய்றான், அந்தி பலி செலுத்தப்பட மட்டும் திகைத்தவனாக உட்கார்ந்துருக்கிறான். ஏன்னா இப்படி சிறைப்பிடிக்கப்பட்டு நேரத்தில் நம்ம இப்படி போயிட்டு அந்த இப்படி பாவத்துக்குள்ளே ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வேதனையில் என்ன செய்றான், திகைத்தவனாக இருக்கிறான். அந்தி பலி செலுத்துகிற நேரம் மட்டும் சாயங்காலம் வரைக்கும் என்ன செய்றான், அப்படி திகைத்தவனாக உட்கார்ந்துருக்கிறான். வந்தவர்கள் இப்படி இஸ்ரவேலுடைய வார்த்தைகளுக்கு ஆனால் அவனோடு கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்கிறவர்களும் சேர்ந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ அந்திபலி செலுத்த நேரம் வந்த உடனே இப்போ அவன் என்ன செய்றான், Ezra வந்து எழுந்துரு, தன்னுடைய ஏற்கனவே வஸ்திரங்கள்லாம் கிழித்து சால்வையும் கிழித்து அதோடு இருக்கலாம், அதோடு வந்து என்ன செய்றான், அந்திபலி செலுத்துகிற நேரத்தில், அந்திபலி செலுத்துகிறனா கர்த்தருக்கு அந்திபலி ஜெபதூபங்கள், அதனால என்ன செய்றான், முழங்கால் அந்த வஸ்திரம் அந்த கிழிந்த வஸ்திரத்தோடு என்ன செய்றான், முழங்கால் படிட்டான். முழங்கால் படிட்டு கைகளை என்ன செய்றான், கர்த்தருடைய தேவனுக்கு நேராக விரிக்கிறான். ரெண்டு கைகளையும் கர்த்தருக்கு நேராக விரித்து ஜெபிக்கிறான். எப்படி ஜெபிக்கிறான்னா, என் தேவனே, நான் என் முகத்தை என் தேவனுக்கு முன்பாக ஏறெடுக்க நான் வெட்கி கலங்கினவனாக இருக்கிறேங்கிறான். ஏன்னா ஜனங்கள் பாவம் செஞ்சுட்டாங்களா, அதனால என் தேவனுக்கு முன்பாக நான் இது கைகளை தேவனுக்கு முன்பாக நான் ஏறெடுக்க வெட்கி கலங்குகிறேன். எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேலாக பெருகிற்று, எங்கள் குற்றங்கள் வான பரிந்து என்ன செய்து வளர்ந்து பெருகிற்று. குற்றங்கள் அக்கிரமங்கள் தலைக்கு மேலே பெருகிற்று, குற்றங்கள் வான பரிந்து வளர்ந்து போயிற்று. அதனால் எங்கள் பிதாக்களின் நாட்கள் முதல் இந்நாள் மட்டும் நாங்கள் என்ன செய்கிறோம், பெரிய குற்றத்துக்கு நாங்கள் என்ன செய்கிறோம் உள்ளாய். பிதாக்கள் காலத்துலேருந்து இந்நாள் வரைக்கும் நாங்கள் பெரிய குற்றத்துக்கு உள்ளாயிருக்கிறோம். எங்கள் அக்கிரமம் நிமித்தம் நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் ஆசாரியர்களும் இந்நாளில் இருக்கிறது போல அந்நிய தேச ராஜாக்களின் கையிலே பட்டயத்துக்கும் சிறையிருப்புக்கும் கொள்ளைக்கும் வெட்கத்துக்கும் கூட நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், ஒப்பு கொடுக்கப்பட்டோம். இப்பொழுது எங்கள் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு தப்பின சிலரை என்ன செஞ்சீங்கன்னா எங்களை மீதி, ஏன்னா நிறைய பேர் பட்டயத்தில் கொன்று போட்டாங்கல்ல இஸ்ரவேல் ஜனங்கள், விக்கிரகங்களுக்கு அடிபட்டனாலும் மறுஜாதியான பெண்களை திருமணம் முடித்ததுனாலும் அநேகர் அடிச்சுறாங்க. கர்த்தர் என்ன நேபுகாத்நேச்சார் ஆகிய பாபிலோன் தேச ராஜா கையில் ஒப்பு கொடுத்தாரு. அதனால் அவங்க என்ன செய்றாங்க, நிறைய பேர் பட்டயத்தினால கொன்று போட்டுட்டாங்க. அதில் கொஞ்சம் பேர் தான் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போனாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆலயத்தெல்லாம் எடுத்து தீக்கிரையாக்கப்பட்டுட்டாங்க. அதில் ஆலயத்தில் பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தீக்கிரையாக்கப்பட்டுன்னு சொல்லி பார்த்தோம். அதான் சொல்கிறாரு சிரா, நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், நாங்கள் வந்து கொஞ்சம் பேர் தான் என்ன செய்கிறோம், நாங்கள் தப்பி இருந்தோம். அந்த தப்பி இருந்தவர் கூட எங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் எங்களுக்கு ஒரு குச்சை எங்களுக்கு கொடுக்க, பரிசுத்த ஸ்தலத்துக்கு குச்சை கொடுக்கணும், எங்களை வந்து அழிக்காதபடிக்கு எங்களுக்கு ஒரு அதை வைக்கிற எங்களை காக்கிறக்காண்டு கொஞ்சம் ஜனங்களுக்கு உயிரோடு வச்சுருக்கிறீங்க.
ஆனால் நாங்கள் என்ன செய்றோம், நாங்கள் அடிமைத்தனத்தில் எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு உயிர் கிடச்சிச்சு. ஆனாலும் கொஞ்சம் தோடமாவது எங்களுக்கு என்ன செய்யுது, கிருபை கிடச்சிது. நாங்கள் அடிமைகளாக இருந்தோம். ஆனால் இப்போ எங்கே அடிமைகளாக இருந்தாங்க? பாபிலோன் தேசத்தில் என்ன செய்றாங்க, நாங்கள் அடிமைகளாக இருந்தோம். எங்கள் அடிமைத்தனத்தினாலே எங்கள் தேவன் எங்களை என்ன செய்றார், கைவிடாதபடிக்கு எங்களுக்கு உயிர் கொடுக்கவும், நாங்கள் எங்கள் தேவனுடைய ஆலயத்தை எடுப்பித்து பாழாய் போனதை நாங்கள் புதுப்பிக்கபடிக்கும் எங்களுக்கு யூதாவிலும் எருசலேமிலும் ஒரு வேலி என்ன செஞ்சுட்டீங்க, நீங்கள் கட்டளையிட்டுட்டீங்க. ஆனாலும் பெர்சியா ராஜாவின் சமூகத்தில் எங்களுக்கு என்ன செய்யலை, தயை செய்தார் கர்த்தர். எங்களுக்கு நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, பெர்சியா ராஜா எங்களுக்கு நேபுகாத்நேச்சார் காலத்தில் எங்களை சிறைப்பிடித்து கொண்டு போனாலும் கொஞ்சம் பேர் நாங்கள் மீதியாக இருந்தாலும் பெர்சியா ராஜாக்கள் சமூகத்தில் எங்களுக்கு என்னது தயவு கிடைக்கப்பட்டுச்சு. தயவு கிடைத்ததுனால நாங்கள் வந்திருக்கிறோம். இப்பவும் வந்து எங்களைன்னா எங்கள் தேவனே நாங்கள் இனி நாங்கள் என்ன சொல்லுவோம்? இப்போ நாங்கள் ஏற்கனவே குற்றவாளியாகி சிறைப்பிடிக்கப்பட்டு கொஞ்சம் பேர் தான் நாங்கள் மீந்திருந்தோம். அப்போ வந்திருக்கு. இன்னும் என்ன செய்வோம் நாங்கள், எந்த நாங்கள் என்னத்தை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா எங்களுக்கு உயிர் கொடுத்தீங்க, எங்களுக்கு திரும்பவும் என்ன செஞ்சீங்க, எருசலேமுக்கு கொண்டு வந்தீங்க. பெர்சியா ராஜா காலத்தில் எங்களுக்கு தயவு கிடைச்சிச்சு. எங்கள் தேவனே நாங்கள் இன்னும் என்ன சொல்வோம்? தேவர் உமது ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளை கொண்டு கற்பித்த உமது கற்பனைகளெல்லாம் நாங்கள் என்ன செஞ்சுட்டோம், நாங்கள் விட்டுட்டோம். நாங்கள் சூழ்ந்திருக்கிற தேசமானது தேச தேசம் உள்ள ஜனங்களின் அசிங்கத்தினாலும் அது ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் நிறைய தொடங்கி சகல அருவருப்புகளினாலும் அசுத்தத்தினாலும் என்ன செய்து எங்கள் தேசம் தீட்டுப்பட்டு போய் இருக்குது. அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம், நீங்கள் பழத்து கொண்டு தேசத்து நன்மையை புசித்து அதை நித்திய காலமாக உங்கள் பிள்ளைகளுக்கு உம்பளிக்காக பின் வைக்கும்படிக்கு நீங்கள் உங்கள் குமாரத்திகளை அவருடைய குமாரருக்கு கொடாதபடிக்கு அவருடைய குமாரத்திகளை உங்களுடைய குமாரர்கள் கொள்ளாதபடிக்கு நீங்கள் சமாதானத்தையும் நன்மையும் ஒரு காலம் அங்கு என்ன செய்ய நாடாமல் இருப்பீர்களாகன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஆனாலும் எங்கள் தேவனே, எங்கள் பொல்லாத செய்கைகளினாலும் எங்கள் பெரிய குற்றத்தினாலும் இந்த பாரங்கள் என்ன செய்து எங்கள் மேலே வந்து சுமந்து வந்துருச்சு. ஆனாலும் எங்களை அக்கிரமத்துக்கு தக்க ஆக்கினை எங்களுக்கு இடாதபடிக்கு எங்களை இப்படி நீங்கள் தப்ப விட்டிருக்கிறீங்க. எங்களை நாங்கள் செய்த இதில் வந்து எங்களை தப்ப விட்டுருந்தீங்க. ஆனாலும் திரும்பவும் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த அக்கிரமத்துக்கு நாங்கள் ஆளாக்கிட்டோம். அதனால உங்களுடைய கற்பனையில் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், வீணாக்கிட்டோம். இந்த அருவருப்புகளை ஜனங்களோடு நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், சம்பந்த கலக்க தகாது, கலக்க தகுமா, நீங்கள் கலக்கக்கூடாதுன்னு செஞ்சுருக்கிறீங்க. அப்படியே நாங்கள் கலந்தால் நாங்கள் ஜனங்களும் மீதியாக இராதபடிக்கு நிர்மூலமாக்க மட்டும் எங்கள் மேல் குக்கிர கோபமாக இருப்பீர். அதனால் இஸ்ரவேல் தேவனாய கர்த்தாவே, நீர் நீதி உள்ளவர். அதனால் இந்நாளில் இருக்கிறது போல் நாங்கள் தப்பி மீந்திருக்கிறோம். இதோ நாங்கள் உமக்கு முன்பாக குற்றத்திற்கு உள்ளவனாக இருட்டோம். ஆனாலும் இது நிமித்தம் நாங்கள் உமக்கு முன்பாக நிற்கத்தக்கவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி எத்தனையோ நேரம் எங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தோம், திரும்ப நாங்கள் இதை மீறிட்டோம். அதனால் நாங்கள் உங்கள் சமூக நீதி உள்ளவர், உங்களுடைய சன்னிதானத்தை நிற்க நாங்கள் தகுதியற்றவர்கள் என்று சொல்லி என்ன செய்கிறோம், பிரார்த்தனை பண்ணுறான். அந்த நேரத்தில் ரெண்டு கைகளையும் ஏறெடுத்து முழங்கால் படியிட்டு அந்த நேரத்தில் தேவ சமூகத்தில் பிரார்த்தனை பண்ணி முடிக்கிறான். இப்போ அடுத்தது இன்றைக்கி 10வது அதிகாரம். 10வது அதிகாரத்தில் என்னென்னா, Ezra வந்து என்ன செய்கிறான், இப்போ இப்படி விண்ணப்பம் பண்ணி முடிக்கிறான். விண்ணப்பம் பண்ணி பாவரிக்கையிட்டு அழுது ஜெபம் பண்ணிட்டு திரும்ப அவன் எழும்பி என்ன செய்கிறான்னா, ஆலயத்துக்கு முன்பாக போய் என்ன செய்கிறான், தாழ விழுந்து கிடக்கிறான். ஆண்டவர்கிட்ட அழுது மன்னிப்பு கேட்டுட்டான், ஜெபிச்சிட்டான், பிரச்சனை பண்ணிட்டான். ஆனாலும் இன்னும் ஜனங்கள் மனம் திரும்பணுமே, தன்னுடைய மன்னிப்பை வந்து மக்கள் செய்த தப்பை வந்து கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் ஜனங்கள் மனம் திரும்பணும்ல, அதனால் அவர் என்ன செய்கிறாரு, கர்த்தரிடத்துல அழுது பிரார்த்திச்சு மீண்டும் Ezra என்ன செய்கிறான், Ezra அந்த ஆலயத்துக்கு முன்பாக என்ன செய்கிறான், வந்து அறிக்கையிட்டு அழுது திரும்பவும் தேவனுக்கு முன்பாக என்ன செய்கிறான், தாழ விழுந்து கிடக்கிறான். அப்போ இஸ்ரவேலின் புருஷர்கள், ஸ்திரீகள், பிள்ளைகள் மகா பெரிய சபையை இருந்துட்டு அவனிடத்துல கூடியே வந்துட்டு, ஏன் Ezra ராஜா Ezra என்ன செய்கிறான், இப்படி வந்து ஆலயத்துக்கு முன்பாக இப்படி விழுந்து கிடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு புருஷர்கள், ஸ்திரீகள், பிள்ளைகள்லாம் என்ன செய்கிறாங்க, அவரா பெரிய மகா பெரிய சபையை என்ன செய்யற அவனிடத்துல கூடி வந்துட்டான். இப்போ ஜனங்கள் எல்லாரும் Ezra பார்த்து என்ன செய்கிறாங்க, அழுறாங்க. ஆலயத்துக்கு முன்பு அப்படி கிடக்கிறத பார்த்து ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அழுறாங்க. அப்பொழுது ஏலாமின் புத்திரர் ஒருவனாகிய எகிலியான் குமாரன் செக்கனியா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் என்ன செய்கிறான், எஸ்ராட்ட வரான். Ezra என்ன வச்சுதான், நாங்கள் தேசத்து ஜனங்கள் உள்ள அந்நிய ஸ்திரீகளை நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், நாங்கள் சேர்த்து கொண்டோம். ஆனால் எங்கள் தேவனுக்கு விரோதமாக நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், பாவம் செஞ்சிட்டோம். இப்பொழுது இந்த காரியத்தில் இன்னும் இஸ்ரவேலுக்கு நம்பிக்கை உண்டு. இந்த நாங்கள் பாவம் செஞ்சிட்டோம், ஆனாலும் இஸ்ரவேல் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. கர்த்தர் எங்கிட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்கும்போது கர்த்தர் எங்களை விடுவிப்பார் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டுன்னு சொல்கிறான். அதனால் எப்பொழுதும் அந்த ஸ்திரீகள் எல்லாரையும் நாங்கள் என்ன செய்தோம், அந்த ஸ்திரீகளை அந்த அந்நியரிடத்துல திருமணம் முடித்த ஸ்திரீ இருக்காங்க அவங்களையும் அவரிடத்துல பிறந்த பிள்ளைகளையும் நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களுடைய ஆண்டவருடைய ஆலோசனைக்கும் நம்ம தேவனுடைய கற்பனைக்கும் நடுங்கிறவர்கள் ஆலோசனைக்கும் ஏற்ற பிரகாரம் அதை நாங்கள் என்ன செய்வோம், அகற்றி போடுவோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய தேவனோட உடன்படிக்கை பண்ண கடவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே யார், செக்கனியா வந்து அப்படி வந்து சொல்கிறான், நாங்கள் வந்து எங்கள் தேவனோட நாங்கள் உடன்படிக்கை போடுவோம், எங்கள் ஸ்திரீகள் எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, நாங்கள் அன்னை ஸ்திரீகளெல்லாம் நாங்கள் விலக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உடன்படிக்கை பண்ணுவோம்னு சொல்கிறோம். சொல்லிட்டு சொல்கிறான், எழுந்துரும் அப்படின்னு சொல்கிறான். உடனே இப்போ ஆலயத்துக்கு முன்பாக கடந்த Ezra என்ன செய்றா அப்படின்னா, இப்போ அந்த செக்கனியா சொல்ல கேட்டு என்ன செய்றான், எழும்புறான். நாங்கள் இந்த காரியத்தை செய்த நிமித்தம் இது உமக்கு அடுத்தது, நாங்களும் உம்மோட கூட நாங்கள் என்ன செய்வோம் இருப்போம், நீ திடம் கொண்டு இதை செய்யும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சொன்னோடனே இப்போ Ezra என்ன செய்கிறான், இப்போ அந்த இடத்த விட்டு என்ன செய்கிறான், எழும்புறான். எழும்பி ஆசாரியர்கள், லேவியர்கள், பிரதானமானவர்கள், இஸ்ரவேலில் அனைவரும் என்ன செய்கிறாங்க, இந்த வார்த்தையின்படி செய்யும்படிக்கு அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஆணையிட்டு கொடுக்குறாங்க. Ezra எழுந்திருக்கிறான், ஆசாரியர்கள், லேவியர்கள், பிரதானமானவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, இந்த இதுக்கு ஆணையிட்டு கொடுக்குறாங்க. ஆணையிட்டு கொடுத்தோடனே இப்போ Ezra என்ன செய்கிறான், தேவனுடைய ஆலயத்துக்கு முன்னால் இருந்து என்ன செய்கிறான், எழும்புறான். எழும்பி வந்து என்ன செய்கிறான்னா, வர்றான். எழும்பி வரும்போது எலியாசின் குமாரனாகிய யோகனான் அறைக்குள்ள என்ன செய்றான், பிரவேசிக்கிறான். அந்த யோகனான் என்ன செய்றான்னா, இப்படி சிறை பிடிக்கப்பட்டவர்கள் இப்படி இந்த செய்த குற்றத்தின் நிமித்தம் அவன் என்ன செய்றான், அப்பமும் புசியும் தண்ணீரும் குடியாதபடிக்கு என்ன செய்றான், அப்பம் புசியாதபடி தண்ணீர் குடிக்காதபடிக்கு என்ன செய்றான், 3 நாட்கள் என்ன செய்றான், இவன் தன்னோட அறையை விட்டு என்ன செய்யல, வெளியே வரவே இல்லை. அந்த அளவில் என்ன செய்றான் இருக்கிறான். இப்போ இவன் அறைக்குள்ளே என்ன செய்றாரு, எஸ்றா வந்து பிரவேசிக்கிறார். பிரவேசித்துட்டு அந்த சிறையிருப்புலேருந்து வந்தவர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, எருசலேமில் வந்து கூடணும்னு சொல்லி சொல்கிறாப்புல. எல்லாருமே சிறையிருப்பு யாரெல்லாம் பிடிக்காது எல்லாரும் எருசலேம் வந்து ஒன்று கூடணும். அப்போ வந்து என்ன செய்யணும், 3 நாளைக்குள்ளே பிரபுக்கள் மூப்பருடைய ஆலோசனைப்படி எவனாலும் 3 நாளைக்குள்ளே எல்லாரும் வந்திருக்கணும். யாரும் வரல அப்படின்னா அவங்களோட பொருட்கள்லாம் என்ன செய்யணும், சப்தி செய்யப்படும். அப்போ சிறையிருப்பிலேருந்து வந்து சபைக்கு முன்பாக அவங்க என்ன செய்வாங்க, புறக்கணிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இப்போ யூதாவிலும் எருசலேமிலும் என்ன செய்றாங்க, இந்த வார்த்தைகளை சொல்லி என்ன செய்கிறாங்க, விளம்பரம் பண்ணுறாங்க. அப்படியே யூதா பென்யமீன் கோத்திரத்தில் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, 3 நாளைக்குள்ளே எருசலேமில் என்ன செய்கிறாங்க, இப்போ ஒன்று கூடியாச்சு. இப்போ எல்லாரும் சில ஜனங்களும் இஸ்ரேலுக்கு இப்போ இது ஒன்று கூடி இருக்கிறாங்க. யூதா பென்யமீன் கோத்திரத்தில் எல்லாரும் 3 நாளைக்குள்ளே எருசலேமில் கூடியாச்சு. இப்போ அது வந்து 9ஆம் மாதம் 20ஆம் தேதியாக இருந்துச்சான். ஜனங்கள் எல்லாரும் தேவனுடைய ஆலயத்தின் வீதியில் என்ன செய்கிறாங்க, அந்த காரியத்தினால அடமழையினால என்ன செய்கிறாங்க, நடுங்கிற காரியத்தை அந்த குற்றத்தினால எல்லாரும் வந்து ஒன்று கூடி இருக்கிறாங்க, வர வச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து அடமழை காலம், அடமழை காலம்னால என்ன செய்யுது, மழை என்ன செய்யுது, பெஞ்சு கொண்டே இருக்கிறது. இப்போ அதனால் என்ன செய்யுது, குளிரவும் செய்யும். அடமழை காலங்கிறனால என்ன செய்யும், குளிரும். அதனால் அவங்க சொல்கிறாங்க, இந்த காரியத்தினால அந்த அடமழை காலங்களை அவங்க என்ன குளிரில் நடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆசானா எஸ்றா என்ன செய்கிறான், எழும்புறான். எழும்பி அவரை நோக்கி சொல்கிறான், நீங்கள் வந்து இஸ்ரேலில் இருக்கிற குற்றத்தை அதிகரிக்க பண்ண மறுஜாதியான நீங்கள் ஸ்திரீகளை என்ன செஞ்சிட்டீங்க, விவாகம் பண்ணிட்டீங்க. அதனால நீங்கள் தேசத்தில் என்ன செஞ்சிட்டீங்க, பாவம் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி இப்போ எஸ்றா என்ன செய்றான்னு சொல்கிறாப்புல. எல்லாரும் ஒன்று கூடி வந்த உடனே இப்போ எஸ்றா ஜனங்களை பார்த்து சொல்கிறாரு, இப்பொழுது நீங்கள் உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் என்ன செய்யுங்க, அறிக்கையிடுங்க. நீங்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாக கர்த்தரிடத்தில் என்ன செய்யுங்க, அறிக்கையிடுங்க அப்படிங்கிறான். அவருடைய பிரியத்தின்படி செய்து தேசத்தின் ஜனங்களையும் மறுஜாதியான ஸ்திரீகளையும் நீங்கள் என்ன செய்யுங்க, விட்டு விலகுங்கிறாங்க. ஏன்னா அவங்க நம்மளால எல்லாம் சொல்லிட்டாங்களே, நாங்கள் எல்லாத்தையும் விட்டு விலகிடுவோம் அப்படின்னு சொல்லி நீர் இந்த எழுந்திரும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால எழும்பி வந்திருக்கோம். அவங்க ஆணையிட்டு கொடுத்தாங்கல்ல, அதனால இப்போ தைரியமாக என்ன கேட்குறாரு, நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, உங்கள் கர்த்தரிடத்துல என்ன செய்யுங்க, அறிக்கை எடுங்க. அறிக்கையிட்டு உங்கள் பிரியத்தின்படி செய்து தேசிய ஜனங்களே மறுஜாதியான ஸ்திரீகளையும் நீங்கள் என்ன செய்யுங்க, விட்டு விலகுங்க அப்படிங்கிறாரு. அப்படியே சபையர் யாவரும் மகா சத்தத்தோட எஸ்றாவுக்கு பிரயோஜனமாக சொல்கிறாங்க, நீ சொன்ன வார்த்தையின்படியே செய்ய வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு இப்போ சொல்கிறாங்க, ஆனாலும் ஜனங்கள் திரளாக இருக்கிறாங்களாம். ஜனங்கள் வந்து திரளாக இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து என்ன செய்யுது, மாரிக்காலமாக இருக்குது.
மாரிக்காலமாக இருக்கிறதுனால எங்கள் வெளியில இருந்து யாராலும் என்ன செய்யலை, நிற்கக்கூடலை. ஏன்னா அடைமழை காலையில் மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அதனால யாராலும் நிற்கக்கூட முடியல. அதனால அங்கே சொல்றாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் வேலையில்லை, இந்த காரியத்தில் கட்டளை மீறினவர்களாகி நாங்கள் அநேகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஒரு நாள் ரெண்டு நாள் விசாரிக்கக்கூடிய அளவில் நாங்கள் இல்லை, நிறையா இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ சபை எல்லாரும் நாங்கள்லாம் அநேகர் சொல்லிட்டு, ஆகையால் இதற்கு சபை எங்கும் எங்கள் பிரபுக்கள் விசாரிப்புக்கார வைக்கணும். சபை எங்கும் நிறையா இருக்கிறனால ஒரு ஆள் ரெண்டு ஆள் விசாரிக்க முடியாது. அதனால் சபை எங்கும் பிரபுக்கள் விசாரிப்புக்காரர் வைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த காரியத்து நிமித்தம் நம்முடைய தேவனுக்குள் இருக்கிற உக்கிர கோபம் எங்களை விட்டு என்ன செய்யும், திரும்பும்படி எங்கள் பட்டணங்களில் மறுஜாதியான ஸ்திரீகளை கொண்ட அனைவரும் ஒவ்வொரு பட்டணத்தில் ஒவ்வொரு நியாயாதிபதிகளிடம் குறித்த காலத்தில் வர கடவுள்கள் சொல்கிறாங்க. இப்போ மறுஜாதியான ஸ்திரீகளை கொண்ட அனைவரும் ஒவ்வொரு பட்டணத்திலும் மூப்பரிடம் என்ன செய்யணும், நியாயாதிபதிகளிடம் குறித்த காலத்தில் என்ன செய்யணும், வரணும் அப்படிங்கிறாங்க. அதன்படியாக இப்போ ஆசகேலின் குமாரன் யோனத்தானும் தீர்க்காயுசு திக்காவின் குமாரன் யுக்தியா மாத்திரம் அதை விசாரிக்கும்படிக்கு வைக்கப்பட்டாங்களாம். யோனத்தானும் எக்ஸிதாக மாத்திரம் என்ன செய்றாங்க, அதுலேருந்து விசாரிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட மெசுலாமும் செபதா என்ன லேவியனும் அவங்களோட என்ன செய்கிறாங்க, உதவியாக இருக்கிறாங்களாம். இப்போ சிறையிலிருந்து வந்தவர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த பிரகாரமாக என்ன செய்கிறாங்க, செய்கிறாங்க. ஆசாரியனாகிய எஸ்ராவும் என்ன செய்கிறான், தங்கள் பிதாக்களுடைய குடும்பத்தின்படி பேர் பேராக அழைக்கப்பட்ட பிதா வம்சத்தின் தலைவர் அனைவரும் என்ன செய்கிறாங்க, இந்த காரியத்து நிமித்தம் விசாரிக்கும்படி என்ன செய்கிறாங்க, 10ஆம் தேதியில் 10ஆம் மாதம் முதல் தேதியில் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, தனித்து உட்காந்துக்கிறாங்க. 10ஆம் மாதம் முதல் தேதியில் எல்லாரும் தனித்து உட்காந்துக்கிறாங்க. அப்போ வந்து அந்நிய ஜாதியான ஸ்திரீகளை கொண்டவர்கள் எல்லாரும் என்னுடைய காரியத்து நிமித்தம் முதலாம் மாதம் முதல் தேதியில விசாரித்து முடிச்சிருக்காங்களாம். 10ஆம் மாதம் முதல் தேதியிலே தனித்து உட்கார்ந்துக்கிறாங்க. அப்போ ஆரம்பிக்கப்பட்டது. முதலாம் மாதம் முதலாம் தேதியில் என்ன செஞ்சிருக்காங்க, அதை விசாரித்து முடிச்சிருக்கிறாங்க. விசாரித்து முடித்து அந்நிய ஜாதியான ஸ்திரீகளை என்ன செய்கிறாங்க, அவங்கள விட்டு அப்புறப்படுத்தி அனுப்பிவிட்டாங்க. இப்போ வந்து ஆசாரியனாய புத்திரரில் யாரெல்லாம் மறுஜாதியான மனைவிகளை கொண்டாங்க அப்படின்னா, ஆசாரியன் புத்திரரில் மறுஜாதியான பெண்களை கொண்டவர்கள் யாருன்னா, யோசதாக்கின் குமாரனாகிய யெசுவா, யோவானின் குமாரன் யெசுவாவின் குமாராகி அவன் சகோதரன் மாசையா, எலியேசர், யாரீப், கெதலியா. இவர்கள் என்ன செய்கிறாங்க, இவங்களும் மறுஜாதியான ஸ்திரீகளை விவாகம் பண்ணி இருக்காங்க ஆசாரியர் புத்திரர்கள். இவங்க என்ன செய்கிறாங்க, நாங்கள் எங்கள் ஸ்திரீகளை எங்களை விட்டு நாங்கள் என்ன செய்றோம், தள்ளி விட்டுருவோம், மலைக்கு முன்பாக நாங்கள் அவங்களை என்ன செய்றோம், தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் செய்த குற்றவாளி நிமித்தம் எங்கள் குற்ற நிவாரண பலியாக நாங்கள் ஒரு ஆட்டுக்கடாவை என்ன செய்றோம், செலுத்துறோம்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு ஆட்டுக்கடாவை என்ன செய்கிறாங்க, செலுத்துகிறாங்க. இப்போ இம்மரின் புத்திரர்கள் அனானிய, செபதியா, ஆரிமின் புத்திரர்கள் மாசையா, எலியா, செமையா, யேகியேல், உசியா என்பவர்களும், பஸ்கூரின் புத்திரர்கள் எலியேசராய், மாசையா, இஸ்மவேல், நெதனியேல், யோசபாத், எலசா என்பவர்களுமா. இவங்கெல்லாம் ஆசாரியர் புத்திரரில் மறுஜாதியான பெண்களை கொண்டவங்க. அடுத்தது லேவியர்களை வந்து யோசபாத், சிமேயி, கெலிதா என்னும் பேருள்ள கெலையா, பெத்தகியா, யூதா, எலியேசர் என்பவர்களாம். இவங்களும் என்ன செய்றாங்க, மறுஜாதியான ஸ்திரீகளை கொண்டிருக்கிறாங்க. அடுத்துள்ள பாடகர்களை எலியாசிப்பும், வாசல் காவலர்கள் சல்லும், தெலேம், ஊரி என்பவர்களும். மற்ற இஸ்ரவேலுக்குள்ளே பாரேசின் புத்திரர் சமீபா, யெகியா, மல்கியா, மியாமி, எலியாசா, மல்கிஜா, கனயா என்பவர்களாம். இவங்க ஏழாம் புத்திரரில் மத்தனியா, சகரியா, யெகியேல், அப்தி, எரியேல், எலிமா என்பவர்களாம். சத்துவின் புத்திரரில் எலியனாய், எலியாசிப், மத்தனியா, எரிமோ, சாபாத், அகிசா என்பவர்களாம். பெபாயின் புத்திரரில் யோகனான், அனனியா, சாபாயி, அத்லா என்பவர்களாம். பானியின் புத்திரரில் மெசுலாம், மல்லுக், அதாயா, யாசு, செமேல், ராமாத் என்பவர்களாம். பாகால் பிரவன் புத்திரரில் அத்னா, கெலத், பெனாயா, மாசையா, மத்தனியா, பெசலேல், பின்னி, மனாசே என்பவர்களாம். ஆரிமின் புத்திரரில் எலியேசர், இத்சியா, மல்கியா, செமையா, ஷிமியோனா, பென்யமீன், மல்லுக், செமரியா என்பவர்களாம். ஆரிமின் புத்திரரில் மத்னாயி, மத்தத்தியா, சாபாத், எரிபிலேத், எலியேசனர், மனாசே, சிமே என்பவர்களாம். பானியின் புத்திரரில் மாதாயி, அம்ராம், ஊவியலாம், பெனாயா, பெதியா, கல்லியா, வனியா, சமையா அப்படி இவர்களும் நிறைய பேர். சல்லும், அமரியா, எசபேத் என்பவர்களாம். நேபேரின் புத்திரர் ஏயேல், மத்தத்தியா, சாபா, செபினா, யாத்தியா, யோவேல், பெனாயா என்பவர்களாம். இவர்கள் எல்லாரும் மறுஜாதியான ஸ்திரீகளை கொண்டிருக்காங்க. இவர்கள் சிலர் கொண்டிருந்த ஸ்திரீகளிடத்தில் பிள்ளைகளை என்ன செஞ்சாங்க, பெற்றாங்களாம். இது வந்து Ezra பற்றி முடிஞ்சிருக்கு. அடுத்தல இதே தொடர்ச்சி நாளை தினத்தில் நெகேமியா புஸ்தகத்தில் நம்ம பார்ப்போம். கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.